Kerala lottery guessing today நம்ம பார்க்க போகிறது மெம்பர்ஷிப் கெஸ்ஸிங்க்கான மெம்பர்ஷிப் கெஸ்ஸிங்கை டுடே நம்ம பப்ளிக்காக போடுறோம். அதனால் எல்லாருமே வாட்ச் பண்ணிக்கலாம். நாளையிலேருந்து எல்லாம் மெம்பர்ஸ் ஒன்லி தான் வாட்ச் பண்ண முடியும். மெம்பர்ஸும் கவனமாக கேட்டுக்கோங்க. சில்வர் போர்டில் இருக்கவங்க எல்லாருமே அப்கிரேட் ஆகி டைமண்ட் போயிருங்க. அப்போ தான் உங்களால் எல்லாருமே எல்லா ஒரு கெஸ்ஸிங்கையும் உங்களால் விசிட் பண்ண முடியும்னா அது மெம்பர் டைமண்ட் பேக் மேலே இருந்து தான். ஓகேங்களா? இப்போ டுடே நம்ம பார்க்க போகிறது Karunyaplus lottery கெஸ்ஸிங்கை தான் டுடே நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது த்ரீ டிஜிட் பாக்ஸ் பார்க்க முடியும். வாங்க, welcome to my channel Kerala lottery guessing. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதவங்க லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் ஜாயின் பண்ணி டெய்லி மெம்பர்ஷிப் கெஸ்ஸிங்கை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட் பாக்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது செவன் ஃபைவ் த்ரீ, அதாவது செவன் ஃபைவ் த்ரீ, அதாவது Karunyaplus க்கு எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது செவன் ஃபைவ் த்ரீ. இதை நீங்கள் பாக்ஸாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. நான் மினிமம் கொடுக்குறது ஒரு அஞ்சு பாக்ஸ்க்குள்ளே தான் கொடுக்குறேன், பார்த்து லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க. த்ரீ டிஜிட் பாக்ஸ் நம்ம டுடே நம்ம Karunyaplus லாட்டரிக்கு பார்க்க போகிற ஒரு த்ரீ டிஜிட் பாக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா seven five three. First one number seven seven five three first one number. அதுக்கு அடுத்து five seven eight and five three two, அதுக்கப்புறம் zero three five five eight six. இது நீங்கள் மறக்காமல் பாக்ஸாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாக்ஸாக க்ரியேட் பண்ணி ஆர்டர் படி கரெக்டாக போட்டுக்கோங்க. உங்களால் த்ரீ டிஜிட் பாக்ஸ் அப்ளை பண்ண முடியலைன்னா நீங்கள் வந்து நார்மலாகவே ப்ளே பண்ணிக்கோங்க. அதாவது இது அப்படியே நீங்கள் நம்பரே அப்படியே கொடுத்து போட்டுங்க. அதில் அடிக்கிறதுக்கான வின்னிங்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக ப்ளே பண்ணுங்கள். Seven five three five eight six zero three five five seven eight and five three two. இதுதான் three digit box. Box apply பண்ணிங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். அதனால் பார்த்து கவனமாக அப்ளை பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைவ் செவன் எயிட் இன்னைக்கு ஃபைவ் ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு நம்பரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக அப்ளை பண்ணுங்கள். ஏபி ஏசி பிசியில் வெறும் ஃபைவ் கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதாவது டுடே ஏபிஏசிபிசிக்கான ஜீரோ இரண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டுக்குரிய ஒரு ஏபிஏசிபிசி மெம்பர்ஷிப் கெஸ்ஸிங் இதை வந்து டுடே நம்ம பப்ளிக்காக போடுறோம். அதனால் பார்த்து என்ஜாய் பண்ணிங்க. ஏபிஏசிபிசிக்கான ஒரு கெஸ்ஸிங் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா first one number seven five, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் எயிட், அடுத்து ஃபைவ் சிக்ஸ் ஆர்டர் படி விளாடுங்க, அடுத்து ஃபைவ் த்ரீ, ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ த்ரீ ஃபைனல் அவுட்புட். இதுதான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர். இதில் காமனாக வர நம்பர் ஃபைவ். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபைவ் ஃபைவ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற மெம்பர்ஷிப் கெஸிங்கில் ஆல் போர்டை மெயினாக வச்சு இதை சப்ஜெக்டாக வச்சு ப்ளே பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. Seven five five eight five three zero three five six இதுதான் வர்றதுக்கு கெஸ்ஸிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கணிப்புகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அது இதுதான் வாய்ப்பு நிறைய இருக்கக்கூடிய ஒரு நம்பர். அதாவது ஃபைவ் வந்து காமன், சாரி ஃபைவ் சிக்ஸ்னு போடுறேன். ஃபைவ் வந்து காமன், இது வர்றதுக்கு இன்றைக்கி சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக அப்ளை பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் கெஸிங்கில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு கெஸிங் தான். ஏபிஎஸ்சி பிசிக்கான ஒரு கெஸிங்கை பார்த்துக்கிட்டீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மிஷின் நம்பரை பார்த்து கரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு கெஸிங். வெறும் மூணே மூணு நம்பர். அதில் எப்படி பார்த்தாலும் இரண்டு நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மறக்காம மெம்பர்ஷிப் guessing today ஒரு ஃப்ரீயாக நம்ம சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதனால் நாளையிலேருந்து மறக்காமல் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மெம்பர்ஷிப்பில் ஜாயின். லாட்டரி கெஸிங்கில் இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு கெஸிங்கை தான் இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல் போர்டு guessing வெறும் மூணே மூணு நம்பர் தான். அந்த இரண்டு நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் பார்த்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், தெரியும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். மெம்பர்ஷிப் கெஸிங்கில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு all board guessing. All board guessing பார்த்தீங்கன்னா Karunyaplus லாட்டரிக்குரிய ஒரு ஆல் போர்டு guessing தான். ஆல் போர்டு கெஸிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் ஃபைவ் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா three seven five three seven all board guessing. இந்த ஃபைவ் த்ரீ செவனை கூட நீங்கள் பாக்ஸாக ப்ளே பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா three double eight result, three double எயிட்டில் நம்ம கொடுத்த நம்பர் ஆல் போர்டில் அப்படியே பாஸ். மெம்பர்ஷிப் கெஸிங்கில் த்ரீ எயிட் கொடுத்துருந்தோம், அப்படியே பாஸு. த்ரீ எயிட் அப்படியே மூணு நம்பருமே பாஸு. அதனால் பார்த்து கவனம் அப்ளை பண்ணுங்கள். நம்ம இருக்கிற கெஸிங் ஓரளவுக்கு ஃபுல்லாக மேட்ச் பண்ணிடுவோம். இதை வந்து நீங்கள் வந்து மெயினாக எடுத்து விளாடுங்க. அந்த த்ரீ டிஜிட் பாக்ஸும் ஏபிசிபிசியும் சப் சப்ஜூட்டாக எடுத்து அதை தனியாக அப்ளை பண்ணிக்கங்க. அதுலேயும் வின்னிங் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. today Karunyaplus lottery கெஸிங்கில் five three seven தான் ஆல் போர்டில் ஒரு கன்ஃபார்மான ஒரு கெஸிங் அப்படின்னு பார்த்துக்கணும்னா அந்த ஃபைவ் த்ரீ செவன் தான். பார்த்து கவனமாக ப்ளே பண்ணுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது, மறக்காமல் அதை ஜாயின் பண்ணி உங்களுக்கு உங்களுடைய கெஸிங்கையும் இதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கெஸிங்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பார்த்தாச்சு. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.